சொந்தங்களுக்கு வணக்கம். சொந்தங்களே, நான் ஆம்பலூர் எழில் ராவணன். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, பொன் கரு ரஜினிகாந்த் அகமுடையார், அகில இந்திய அகமுடையார் மகாசபை அப்படின்ற ஒரு அமைப்புடைய நிறுவனர், தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர், இளைஞரணி, மாணவரணி, இன்னும் ஏன் மகளிர் அணி, தொண்டரணி இப்படின்னு அனைத்து பொறுப்பையும் ஒருத்தரே தன்னகத்தே வச்சிட்ருக்கிற அண்ணன் பொன் கரு ரஜினிகாந்த் அகமுடையார் அவர்களுக்காக தான் இந்த காணொளி. ஏன் இவ்வளோ பொறுப்பையும் அவரே தனியாக வச்சிட்ருக்காருன்னா, அந்த அமைப்பில் அவர் ஒருத்தர் தான் இருக்கார். அதனால் அந்த எல்லா பொறுப்பையும் அவர் மட்டுமே வச்சுக்கிட்டு அகில இந்திய அளவில் ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வலம் வந்துட்டுருக்கிறவர் தான் ரஜினிகாந்த் அகமுடையார் அண்ணன் அவர்கள். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். எல்லோ லோட்டஸ் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வில ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, புதிய நீதி கட்சி அதோட தலைவர் ஏசிஎஸ் அவர்கள் வந்து அவர்களை குறித்தும், சித்தூர் சிங்கம் நம்ம அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்களை குறித்தும் கருத்து தெரிவி தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, இப்போ சமீபத்தில் தஞ்சாவூரில் புல்லட் சுரேஷ் பாராட்டு விழா, அகமுடையார் செயலி வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அகமுடையார் சங்கங்கள் சார்ந்த நிர்வாகிகள்லாம் கலந்துக்கிட்டாங்க. அந்த விழாவை ந நடத்தினது குறித்தும், தென் மாவட்ட தமிழ்நாட்டுடைய அரசியலை வந்து இவங்களுக்கு தெரியல, யாருக்கு, புல்லட் சுரேஷனுக்கும் ப்ளஸ்ஸு ஏசிஎஸ் ஐயாவிற்கும் தமிழ்நாட்டு அரசியலும் தென் மாவட்டத்துடைய அரசியலும் தெரியாது இவங்களுக்கு அப்படின்னு பகிரங்கமாக குற்றச்சாட்டு வச்சிருக்கார். அந்த அரை மணி நேர வீடியோவில் அவர் சொல்கிறது, அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்தவங்களை, சமுதாய தலைவர்களை யாரும் நம்ம விமர்சிக்கக்கூடாது, பழி சொல் சொல்லக்கூடாது, அவதூறு பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு ரெண்டு பேரையும் நம்ம புல்லட் சுரேஷனையும் ஏசிஎஸ் ஐயா அவர்களையும் விமர்சனம் பண்ணியிருக்கார். இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் பற்றி என்ன தெரியும், தென் மாவட்டத்துடைய அரசியல் பற்றி என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக இவரோட வன்மத்தை வெளிப்படுத்தியிருக்கார். நான் அவருக்கு கேட்டிருக்காரு, ஏசிஎஸ் ஐயா பெரிய கல்வி நிறுவனம் வச்சுருக்காரு, அதில் எத்தனை பேருக்கு இலவசமாக படிப்பு சொல்லி கொடுத்துருக்காரு, சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு இவர்கள் கேள்வி கேட்குறாரு. நான் வந்து இதுக்கு பதில் கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். இதுக்கு பதில் தராமல் இருக்கவே முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வட மாவட்டத்தை வட மாவட்டத்தை சேர்ந்தவங்க, குறிப்பாக துளுவ வேளாள அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள் வந்து திருப்பத்தூர் மண்ணின் மைந்தர். அவர் சித்தூரில் போயிட்டு நம்ம தமிழ்நாட்டில் யாராலையும் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த தனி ஒரு மனிதனாக கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அரசாங்க இடத்துல மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு தனி ஒரு ஆளாக இருந்து வெண்கல சிலையை நிறுவிய சாதனை பிடிச்சி புரிஞ்சவர். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அகமுடைய துளுவ வேளாள சொந்தங்களுக்கு ஒரு புரிதலையும் சமுதாய புரிதலையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தியவர். அவருக்கு அரசியல்னா என்ன அப்படின்றது நம்ம தென் மாவட்டத்திலேருந்து ராமநாதபுரத்துலேருந்து ஒருத்தர் பாடம் எடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. அண்ணன் சித் அவர் வந்து புல்லட் சுரேஷ் அண்ணன் ஆந்திராவில் மினிஸ்ட்ரி அதுக்கு ஈக்குவலான பவரில் அவரை அந்த அரசாங்கத்தில் முதலியார் நல வாரியம் அப்படின்ற வாரியத்துக்கு தலைவராக இருந்திருக்காரு. சித்தூரில் மேயரை வ மேயரை வர்றதுக்கும் எம்எல்ஏ வர்றதுக்கும் அவர் தான் வந்து, அவர் இல்லாமல் அங்கே வந்து எதுவும் நடக்காதுன்னு வச்சிங்களேன் சித்தூரில். ஸோ இவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமை அவர். அவர் வந்து ஏசிஎஸ் ஐயா கூட நம்ம தமிழக தலைமை அகமுடையார் சங்கத்தை சேர்ந்த தலைவர் ஸ்ரீபதி செந்தில் அவர்களை வந்து இணைச்சி தென் மாவட்டத்தில் ஒரு அகமுடைய சமுதாயத்துக்கான அரசியல் எழுச்சியாக ஒரு கூட்டம் நடத்தி அதை அதில் பிரகடனப்படுத்துகிறாங்க. நான் வந்து தென் மாவட்டத்தில் இருந்து ஒரு பொதுச் செயலாளராக இந்த கட்சியில் இருக்கிறேன், தென் மாவட்டத்தில் ஒரு மா மதுரையில் ஒரு மாநாடும் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தஞ்சாவூரில் ஸ்ரீபதி செந்தில் அண்ணா அறிவித்து அறிவிப்பு தரார். இதில் வந்து ரஜினிகாந்த் அகமுடையார் அவர்கள் வந்து என்ன காழ்ப்புணர்ச்சி, என்ன வன்மம், ஏன் உங்களை கூப்பிடலைன்னா அரசியல் ஞான சூன்யமாக இருக்கிறதுனால உங்களை கூப்பிடல. இதில் ஏன் ஏன் பொறாம, ஏன் காழ்ப்புணர்ச்சி? வேணும்னா வந்து அவங்ககிட்ட பேசி சமாதானம் ஆக்கி அவங்க கூட சேர்ந்து பயணிங்க. அதை விட்டுட்டு ஏசிஎஸ் ஐயாவுக்கும் புல்லட் சுரேஷ் அண்ணனுக்கும் தமிழ்நாட்டு அரசியலும் தென் மாவட்ட அரசியலும் என்ன தெரியும் நீங்கள் சொல்கிறீங்க? ஏசிஎஸ் அவர்கள் வந்து அவர் ஜெயிக்கிறாரு, அரசியலில் ஜெயிக்கிறாரு, தோக்குறாரு, அது வந்து ரெண்டாம் பட்சம் தான். எல்லாராலையும் ஜெயிச்சிட முடியாது அரசியலில். ஆனாலும் சுமார் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ஜெயிச்சாலும் தோத்தாலும் அகமுடையார் சமுதாயத்தை பிரதிநிதித்தோ அல்லது ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை பிரதி பிர பிரதிநிதித்துவப்படுத்தோ அவர் தொடர்ச்சி அரசியல் களத்தில் நின்றுட்டே இருக்காரு. ஜெயிக்கிறார், தோக்குறாரு, ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் தொடர்ச்சியாக அந்த அரசியல் பயணம்ன்றது விடாம தொடர்ச்சி தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்காரு. ஆனால் இதை விமர்சனம் பண்ற பொன் கரு ரஜினிகாந்த் அகமுடையார் அவர்கள் அகில இந்திய அகமுடையார் மகாசபைன்றாரு, அகில இந்திய அகமுடையார்களுக்கு ஒரு கட்சின்றாரு, திடீர்னு பார்த்தா அதிமுகவில் போய் கூட்டணின்றாரு, திடீர்னு திமுகவில் போய் அங்கே கூட்டணி வைக்கிறாரு, அப்புறம் பாஜகவில் போயிட்டு மாநில கலாச்சார பிரிவு பொதுச் செயலாளர்னு பொறுப்பு வாங்குறாரு, போய் எம்பி கேண்டிடேட்டாக நிற்கிறாரு. எம்பி ராமநாதபுரத்தில் எம்பி கேண்டிடேட்டு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு தான் வாங்கியிருக்காரு.
அண்ணே, நீங்கள்லாம் இந்த அரசியலை பேசலாமா? இந்த அரசியலை பேசுறது உங்களுக்கு தகுதி இருக்கா? நீங்கள் வந்து தென் மாவட்டத்தில் இருந்துட்டு உங்களை வந்து வ- வட மாவட்ட துளுவேல அகமுடையார்கள் விழுப்புரம் வரைக்கும் உங்களை ஏ- ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். உங்களை ஏற்றுக்கிட்டவங்க இன்னைக்கு எங்கே இருக்காங்க? விழுப்புரத்தில் உங்களுக்கு அமைப்பு இருக்குதா? அந்த அமைப்பு சேர்ந்தவங்களே உங்களை கை கழுவி விட்டுட்டாங்க இல்லையா? நீங்கள் ராமநாதபுரத்தை தாண்டி வெளியே வரவே கூடாது. நீங்கள் இனிமேல் அகமுடையார் தனிப்பேரின அரசியல் நீங்கள் பேசவே கூடாது. அதுக்கு தகுதியாக இல்லாத ஆள் நீங்களாம், சரிங்களா? ஏசிஎஸ் ஐயா த வட மாவட்டத்தில் பிறந்த துளுவேலால அகமுடைய முதலியார், சரிங்களா? புல்லட் சுரேஷன்னு துளுவேலால் அகமுடையார், திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். ஸோ ரெண்டு வட மாவட்டத்தை சேர்ந்த அரசியல் தெரிஞ்ச ஆளுமைகளை நீங்கள் தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறது ஒரு வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, எந்த வகையிலுமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, சரிங்களா? உங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. அரசியலில் தோற்றுப்போன சூன்யம் நீங்கள், ஞான சூன்யம் நீங்கள். அரசியல்னா அறிவுன்றது சுத்தமாகவே கிடையாது. அவங்கள விமர்சிக்கிறீங்களே, நீங்களும் ஒரு கல்வி நிறுவனம் வச்சுருக்கீங்க. உங்கள் கல்வி நிறுவனத்தில் எத்தனை பேர், எத்தனை ஆயிரம் பேருக்கு நீங்கள் இலவசமாக கல்வி கற்று தந்துட்டீங்க? நீங்கள் ஒரு வழக்கறிஞர். நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு எத்தனை பேர் இலவசமாக நீங்கள் வாதாடிட்டீங்க? எத்தனை பேருக்கு வாதாடி ஜெயிச்சு கொடுத்துருக்கீங்க? எனக்கு சுத்தமாக அதை பற்றி ஒரு ஒரு ஐடியாவும் இல்லை. நீங்கள் அதை அது என்ன சமுதாயத்துக்காக என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றது எங்கள் யாருக்கும் எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு உங்களோட சமுதாய பணி இருந்திருக்கு. தயவு செஞ்சு அப்படி சமுதாய பணி என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொது வெளியில் எடுத்து போடுங்க. உங்களை விமர்சனம் விமர்சனம் பண்ணுறது என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் நீங்கள் தென் மாவட்டத்தில் உட்காந்துன்னு வட மாவட்ட சமுதாய தலைவர்களை, அரசியல் ஆளுமைகளை, சமுதாயம் ஒற்றுமைப்படணும்னு சென்னை வரைக்கும் போயிட்டு அனைத்து சமுதாய தலைவரையும் ஒருங்கிணைத்தவங்களை, ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணவங்களை நீங்கள் அவதூறு பேசிட்டு வரீங்க, சரிங்களா? இந்த நாவடக்கம் வேணும்னு ராமநாதபுரத்தோட உங்கள் அரசியலை முடிச்சுக்குங்க.